எவ்விடத்தில் இருக்கின்றாய்?
இருக்கு, தாராளமா வரலாங்க.
தமிழ்நாடு வரலாமா? இதான் நம்ம வரும்போது எல்லாம் மூச்சுக்கிறாங்க போல இருக்கு.
ஆமா.
ஆ?
ஏய் வாங்க வாங்க வாங்க.
தமிழ் வருகின்றியா? சர்வஜாகதாரு யா வீர துச்சாதன மத்தானே ஏறினில் ஏறியா?
ஏய்
ஏய் யா வீர துச்சாதன மத்தானே ஏறினில் ஏறியா?
ஏய் சரி மறிக்கிறேன். ஏய்
ஏய்
ஐயோ
ஏய் ஓடுறானே, எந்த பக்கம் ஓடணும்?
ஏய் அட ஓடுறேன் பாக்குறேன். இதான் ஒரு அடியா வீட்டுக்கு ஓடுறேன்.
எங்கே ஓடுகிறாய்?
வீட்டுக்கு
வீட்டிற்கு சென்று என்ன செய்ய போகிறாய் நீ?
ஆ வெங்காயம் ஓட்ட போறேன்.
நேற்று வெட்ட வேண்டிய யார் தோல் உரித்து யார் கூப்பிடுற?
தோல் உரித்துக்கு வரீங்களா?
உன் தோல் உரிஞ்சிடும்.
கூட்டணும்
முர்ரா வாய. யார் வாய மூட வர?
அட மூவாயிரம் தானே முடிச்சனா?
முடியுது.
ஆ ஏய்
ஏய் ஏய் பேர் வளர்த்த சபையிலே தோன்றி வரக்கூடிய அரசர்
பேர் பெற்ற சபையிலே தோல்வி வரக்கூடிய அரசர்
யார் என்று விளக்க தெரிகிறதா? மாமா உசாரா இருக்கணும் மாமா.
விளக்கம் விளக்கம் விளக்கம்.
ஆ அண்ணா விளக்கமா சொன்னா தெரியும்.
ஏய் ஆமா பத்தியார வாத்தியார் வந்துக்கிறாரு. என்ன உனக்கு?
வேலையில் இப்ப ஜாட்டி எடுத்து அடி போறேன். ஏய் விளக்கம் யாருன்னு தெரியுதா?
ஏய் தெரியல.
தெரியல. விளக்கமா சொன்னா நல்லா தெரியும்.
விளக்கம் விளக்கம்.
ஏ துச்சா சனானியே துச்சா சனானியே
ஏய் மகாராஜா சத்தியமா முடியாது.
என்ன என்ன முடியல?
வேலை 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 வேலைன்னு ஓட்டு எனக்கு.
வேலை வேலை வருதா?
ஆ ஏன்னா வச்சுக்கிறியா?
வருண்டா உனக்கு. எது வச்சுக்கிற?
டானிக் எதனா?
என்ன டானி கொடுக்கணும் உனக்கு?
அட மெடிக்கல் இருந்தா ஏன்?
அடச்சி
சத்துவா செக்காதுடா பயிலுக்குடா. ஆ வச்சு
நீயா? ஏய் அப்படி
ஏய் டிக்கெட் வச்சுக்கிட்டே உணர வச்சு உசாரா வச்சுக்கோங்க.
ஏய் இங்க வா, கதைக்கு வா.
ஆ ஆ
நாடு ஐம்பத்தாறு நாடு, ஐம்பத்தாறு நாட்டுக்கும் தலைநகரம் அத்திமாபுரம்.
ஐம்பத்தாறு தேசம், ஐம்பத்தாறு நாட்டிற்கும் ஏய் அடடே அத்திமாபுரம், அத்தினாபுரத்தை வேந்தன்.
அத்தினாபுரம், அத்திமாபுரத்து வேந்தன் எங்க அண்ணன்.
அடடே யாரு?
யாரு? எப்பேற்பட்ட ஆளு?
ஆளு யார் அவர்?
யார் அவர்? அவர்தான் துரதுரியோதனன்.
ஏய் ஏய் வாழ்க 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 வாழ்க.
துரதுரியோதனன்.
ஏய் ஓய் உய் அஞ்சு மணிக்கு அலாரம் வச்சிருப்பாரு.
ஓய் உய்யா அப்படியா?
புள்ளேரி வர நேரம் இப்போ.
புள்ளேரியா?
அதான் ஓட்டம் வந்துக்கிறோம்.
அப்படி அத்திமாபுரத்து வேந்தன் துரதுரியோதனன் எங்க எங்க அண்ணா.
ஏய் ஆமா அடே உங்க அண்ணா துரியோதன மகாராஜா யாரு?
நான் யாரு? எத்தனை பேர்?
ஏய் தொண்ணூத்தி ஒன்பது ஆமா.
மொத்தம் தொண்ணூத்தி ஒன்பது தம்பிமார்கள், நூறு பேர் மொத்தம். அதற்கு துரதுரியோதனுக்கு வழக்கற போன்று துள்ளி வர சுடர் விளக்கு அடியே துச்சாசன புலி, துச்சாசன புலி.
ஏய் ஆமா வலதுகரம் ஒன்று துள்ளிவர சுடர்களுக்கு. ஏய் ஏய் வாழ்க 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 வாழ்க. மகாராஜா ஒரே ஒரு சந்தேகம், நீ கொட்டை எடுத்த புள்ளியா கொட்டை எடுக்காத புள்ளியா?
என்ன
கொட்டை
என்ன கொட்டை
ஏய்
காட்டில் வாழக்கூடிய புலிக்கு எத்தனை பாய்ச்சலோ அத்தன்மை பாய்ச்சல் துச்சாசன புலிக்கு உண்டுடா.
ஆமாம்.
என்ன?
அடடே காட்டில் வாழக்கூடிய புலிக்கு நீங்கள் நீங்கள் அப்ப வீட்டுல கரைக்கிறது இல்லையா?
ஆமா, என்ன வீட்டுல கிடைக்குதுன்னா குழம்பு கடைக்கு தான் சொல்றேன், குழம்பு கடைக்கு தான் சொல்றேன். அப்படியா? இருந்தாலும் ஏடா ஐயா அப்படி வரனே, ஐயாவோட குணம் எப்படி இருக்கும்?
ஏய் ஏய் ஆமா குணம் எப்படி?
ஏய் யா துஷ்டாதானத்தை கண்டு
தடுக்கிறதா? ஏய் குணமோ துஷ்ட குணம்
குணமோ துஷ்ட குணம். மகனை நம்ம கிட்ட யாரும் பேர் நெட்டி பேச முடியுமா?
முடியாது முடியாது.
நெட்டி பேசினா எட்டி தலைமாடியா மதிப்பேன்.
சரிதாங்க.
நம்ம கிட்ட யாரும் கேள்வி டேய் கேள்வி என்னைக்குமே நாங்க மட்டும்தான் கேட்போம், பதில் மட்டும்தான் நீங்களா சொல்லணும்.
ஏய் ஆமா பதில் சொல்ல தெரியாது அவருக்கு, பதில் சொல்ல தெரியாது நம்மளுக்கு.
எங்கெல்லாம் கேள்வியே கேட்கக்கூடாது. ஏன்னா பதில் சொல்ல தெரியாது இல்லடா.
ஏய் ஏய் ஆமா அடடே ஏய் ஆமா ஏய் நாங்களே முட்டாளு.
அப்படி இல்லை, கேள்வி கேட்கறனா அறிவாளியா இருக்கணும். என்னை விட அறிவாளியா இருந்து நீ என்ன கேள்வி கேட்டா நான் பதில் சொல்லுவேன். நீயே நாங்களே மிகப்பெரிய அறிவாளி. முட்டாளா? யார் முட்டாள்?
நானே ஓ ஐயோ ஏ ஐயா
யார் முட்டாள்? சாகடித்து விடுவேன். ஏ கோபம் பிறந்தால் நெஞ்சை பிடித்து கற்றுவிடா.
என் நெஞ்சு கடிக்காதா? கீழே கொஞ்சம் குஞ்சியா?
சொல்லல.
எது
ஐயோ,
தவறாக பேசக்கூடாது.
அவன் என்ன சொல்றான் பாரா, ஆனா வந்து கடிக்காத எந்த வந்து கடிக்க சொல்லுன்றான்.
எங்க
ஏம்பா சத்துவேல, அம்மா நேரம்மா உத வாங்குறிய, நீ என்னப்பா சாப்பிடுற?
ஆடா ஏய், நான் பீ சொல்றேன்.
ஏய், நான் கேட்கும்போது துளசி ஆகி தராடி.
அதே சாப்பிடு. ஸ்ரீ கரமும் பொங்கல் சாப்பிடுற மாதிரி சொல்றீங்கடா. ஏய், அப்படி குணமோ துஷ்ட குணம் படைச்சேன்.
ஏய் ஏய், ஆமா மகாராஜா, என் மேலே ராஜினாமா பண்ணிட்டேன்.
என்ன ஆ அப்படியா?
என் மகாராஜா வெளியே அனுப்புறேன். ஏய் மூஞ்சா வெளியே போடா, போ வரணுமாடா. டேய் ஏய் போடா போடா போடா.
நடராஜ் வா, எது பண்ண மாட்டேன் வா, வா எது பண்ண மாட்டேன் வா. ஏய் என்னடா பண்றீங்க? ஏய் அப்படி குணமோ துஷ்ட குணம் சொல்றேனே.
ஆ ஆமா ஆமா.
இன்றைய தினத்தில் என்ன நடந்தது?
ஏங்க என்ன நடந்தது?
பேசுறதுக்கு பேசுறதுக்கு நேரம் கிடையாது.
இருந்தாலும் பேசுங்க, ஒரு ரெண்டு வாரம் சொல்லு.
ஏன் எதற்காக இன்றைய தினத்திலேயே சதி ஆலோசனை திட்டம் போட்டோம்.
ஆ ஆ அண்ணா ஒன்று, ஆ ஆ ஆமா, இரண்டு, மூன்று, ஆமா.
யார்? அண்ணா துரியன் ஒன்று, கர்ண மகாராஜா இரண்டு, மாமா சகுனி மூன்று, தம்பி துச்சாசனமுனி நான்கு. நால்வரும் சதி ஆலோசனை திட்டம் போட்டோம்.
ஆ
ஆனால் கர்ணன் அண்ணா கர்ணனுக்கும்
அந்த அந்த திட்டத்தில் என்ன பேசப்பட்டது?
பஞ்ச பாண்டவர்கள் வாழ்வை கெடுக்க வேண்டும் என்று இன்றைய தினத்தில் சதி ஆலோசனை திட்டம் போட்டோம்.
ஈடழிக்க வேண்டும் என்று. ஆமா.
ஆனால் அண்ணா கர்ணனுக்கும் மாமா சகுனிக்கும் இடையிலே விரோதம் வந்து விட்டது.
ஆ இடையிலே தகராறு ஏற்பட்டது, வாய் தகராறு.
அதனால் அண்ணா என்னை அழைத்து அண்ணா கர்ணனை அரண்மனைக்கு அழைத்து செல்பா அப்படின்னு சொன்னார்.
ஆ ஆ சாந்தப்படுத்தி அழைத்து சென்று விட்டார். ஆமா.
அதோட போயிட்டேன் நான்.
ஆ அதுக்கப்புறம் என்ன நடந்தது?
ஆனா என்ன நடந்தது, என்ன காரணம் தெரியல. நீ அது சீக்கிரமா ஓடி வர காரணம்.
அவங்களுடைய தமையனாகிய துரியோதன மகாராஜா வரும்படி உத்தரவு.
அடாடாடா, எங்க அண்ணாவா?
ஆ ஆமா, நீங்க தான் வேலை இருக்குது உனக்கு.
எங்க அண்ணா கூப்பிட்டுருக்காரு என்ன? ம், இன்னைக்கு தான் மகன வேலையா இருக்கு போல இருக்கு.
ஆ ஆ
ஆ, அண்ணாவை காண வேண்டும், புறப்படு போகலாம். ஏன் அடிமார் பணிந்தேனே அண்ணா, உந்தன் அடிமார் பணிந்தேனே. அடிமார் பணிந்தேனே அடி மலர் பணிந்தேனே அழைத்தபி வர சொல்வா. அடி மலர் பணிந்தேனே அழைத்தபி வர சொல்வா. அடிமலர் பணிந்தேன். அண்ணா, உன் பாதர் வந்தங்களுக்கு தம்பி துச்சாசனமுடி அநேக கோடி வந்தானா?
தம்பி துச்சாதனா, நீண்ட காலம் வாழ்ந்திருப்பாய்.
வெட்டு நார்வாய் குடையாய் பூண்டு போர் புரியுதா உனக்கு பிழை வந்தது. அண்ணா அண்ணா அண்ணா, உரசா கால் கரங்கள் உனக்கு முன் இப்போ தர்ப்பணம் செய்தவர் யாரோ சடுதி உரை செய்வாய். அண்ணா அண்ணா,
சாமி துச்சாதனா!
அரவமே பாம்பு கொடி படைத்த எமது அண்ணா, உனக்கு யாரால் என்ன குறை நேர்ந்தது சொல்லுங்கள்.
அட கொம்பிலே, கொம்பு பட்டு குதிரைக்கு முளைத்ததை போல் நம்பு நீ போய் அந்த
ஆ. ஏய்,
ஆ,
என் தம்பி எதற்காக அழைத்திருக்கின்றேன்?
எதற்காக
என்னை வார்த்தாண்டு நகத்தால் அல்லவோ
ராஜசபையில் நகைத்தார்கள்?
அந்த சிறுக்கியானவர் என்னுடைய தாய் கிரகத்திலே இருக்கின்றார்.
ஆமா. ஓஹோ.
கொம்பிலே கொம்பு பட்டு குதிரைக்கு முளைத்ததென்றால் யார் நம்புவார்கள்?
ஆ, கொப்பப்பட்டு. ஆ, ஆமா.
அண்ணா,
அந்த தருமர் ஒரு வார்த்தை சொன்னா போதும்.
பாண்டவர்கள் நம்புவாங்க.
அந்த
பஞ்ச பாண்டவர் நம்புவாங்க, உண்மைதான்.
ஆனா நம்ம நம்புவோமா?
ஆ முடியாது
நம்ப மாட்டோம்.
குதிரைக்கு கொம்பு முளைத்ததென்றால் நம்ப முடியுமா?
ஆ, முடியாது.
முடியாது.
அதனால் என்னடா செய்யணும்?
அதனால் நீ சென்று அந்த வெண்ணை மயிர்விடுத்து இழுத்து வாடா.
ஆ. என்ன மாட்டியே தயவு, என்ன மாட்டியே? நான் சொன்ன வரையெல்லாம் நானே போட்டிக் கொள்கிறேன். மன்னர் எல்லாம் அருவிய கொள்வின் முன்னே சூட்டியா கொண்டு வந்து தூக்கி முறியட்டார். தாட்சண்யம், தயவு, ஈவு, இரக்கம், நீதி, நேர்மை எதுவுமே பார்க்க மாட்டேனா?
தயவு, ஏவு, இரக்கம். பாத்தியா, இதான் என் தம்பின்றது.
ஆ, தம்பி என்றால் தங்க கம்பி.
டேய், நான் ஒரு வார்த்தை சொன்னால் மறு வார்த்தைக்கு இடமே கிடையாது.
ஆ, எட்டடி இல்ல. ஆமா.
தம்பி துச்சாதனா, இருந்தாலும் அந்த இடத்திலே நீ எப்படி போகணும் தெரியுமா?
எப்படின்னா போகணும்? எப்படி போகணும்? எப்படின்னா போகணும்?
அண்ணாவா சிந்திக்க, அண்ணா கொதிக்க. அண்ணாவா சிந்திக்க, என் முன்னா கொதிக்க. நீ எப்படி கொண்டு வர வேண்டும்?
ஆ எப்படிண்ணா?
அந்த இடத்திலே என்னை வார்த்தை நகர்த்தாலே அந்த வேசி சிரிக்க நகைக்கலாமா? அவளை எங்க பிடிக்க கொண்டாயே புத்தூடு உத்தலை பிடித்து கொண்டாயே புத்தூடு உத்தலை பிடித்து கொண்டாயே புத்தூடு உத்தலை பிடித்து
எங்கண்ணா? அண்ணா
இனமாக பேசி இனமாக பேசி தம்பி துச்சாதனா கொண்டாயில் பூச்சி விடுகின்றாரே
ஆமா, கொண்டையிலே பூச்சூடும்.
அந்த சிறைக்கு திரௌபதா மரியாதையாக அழைத்து வார்.
ஆமா, ஓ மரியாதையாக அழைத்து பார்க்கிறேன்.
வர மறுத்தால் அவர் சிகை பிடித்து கிழித்து வாரா.
மறுத்தால் அப்படி ஆகட்டுமாண்டா? அப்படியே நீ சொன்ன பிரகாரம். டேய் அண்ணன் தெய்வம்டா.
ஆ ஆமா.
பாத்தியா என்ன சொல்றாரு கேட்டியா?
ஆ கொண்டு வருவாய்.
தண்டு பஜார் ஏய் தொண்டு விசாரிக்கிறேன் இன்னைக்கு.
ஆ ஆமா, இன்னில இருந்து கொண்டையில பூவே வைக்க கூடாதான்.
அவளை விட்டுருவனா? ஏன் தெரியுமா சொல்றேன்?
ஆ ஆ
எங்க அண்ணன் தெய்வம்டா. ஏன் எங்க அண்ணன் சொன்னாதான் என் பொண்டாட்டி கூட போய் படுக்கணும்.
ஆ
டேய் தம்பி துச்சாசனா, இன்றைய தினத்தை உன் பொண்டாட்டி கூட போய் படுறான்னு சொன்னாதான் என் பொண்டாட்டி பக்கத்துலேயே படுப்பேன்.
இங்க சொல்லாத, அப்படி நெமிலி பஸ் ஸ்டாண்டுக்கு போய் சொல்லிட்டு வந்துரு.
ஏன்டா எங்க அண்ணனோட பெருமை அது மாதிரி தெய்வம்டா.
டேய், ஏன் ஏன் எவன் ஒருத்த சத்தியம் நீதி தர்மம் வாழறானோ அவெல்லாம் சத்தியமா நல்லா இருக்க மாட்டான்.
ஆ எதற்காக வாயிரானோ? ஆ
முப்பது வயசுல செத்து விடுவான்.
ஐயோ ஆ ஆ ஆ கூப்பு கூப்பிடு நூறு வயசே இருப்பான்.
அதுவே எவன் ஏத்தனுக்கு கெடுதலே செய்யறானோ அவன்லாம் நூறு வருஷம் வரை வாழ்வான்.
ஆ ஆ அதே தான்.
எந்த பழக்கம் இல்லாத இருப்பான். ஆக்சிடென்ட்ல செத்து போடுவான். எந்த பழக்கம் இருக்காது, ஆக்சிடென்ட்ல செத்து போடுவான்.
ஆ ஆமா.
எந்த பழக்கம் இருக்காது. சுகர் பண்ணுவான், பி பண்ணுவான். ஆனா எல்லாத்தையும் செய்யறான் பாரு, அவனுக்கு ஒண்ணுமே ஆகாது. நூறு வயசு வரைக்கும் கல்லு மாதிரி இருப்பான்.
அடடா, பகடத்துல மாதம் ஒன்று துரியாரம் ஆடிந்தாப்பா.
யாரு
கண்ணாடி பையன் போகும்போது புளிமாத்து மேல விட்டானப்பா வண்டின்னுவாங்க.
யாரு பகடத்தூர்ல யார் துரியோதன ஆடிந்து?
போய் இந்த கொண்டமாத்து ஒரு பையன் மாதவன் ஒருத்தன் துரியோதனம் ஆடிந்தான்பா.
புண்ணுவாத்து மாதம் துரியோதன ஆடிந்தான்.
அது குழந்தை முழிச்சு புடிச்சே ஆடி வச்சுப்பா பாவம். ஆனா ஏடா எப்படியோ போய் விழுந்து கொடுக்குதாப்பா.
யாரு இப்ப யாரு யாரு என்னாச்சு?
போடு போடு.
என்னடாச்சு?
இல்லைங்க இல்லையா?
டேய், நானு மூச்சு முச்சு
ஏய்
போதும் போதும் விட்றான்றியா?
தம்பி துச்சாதனா, இன்றைய தினத்திலே.
ஆ.